ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். நம்ம ஆஞ்சநேயரை நம்ம முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. ஆஞ்சநேயரை வந்து நினைச்சு கொண்டு நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அந்த காரியமானது நமக்கு வந்து கை கொடுமா. அப்படி நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து செய்ய போறீங்கனாலும், முக்கியமா ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமோ அல்லது ஒரு நல்ல செயலை வந்து பண்ண போறீங்க, ஒரு புது வீடு கட்டி பால் காய்ச்சி செய்ய போறீங்க, குடியேற போறீங்க அப்படின்னு எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலுமே நீங்க ஆஞ்சநேயரை முழு மனதுடன் நினைத்து கொண்டு கடவுள் நம்பிக்கையுடன் ஆஞ்சநேயரை நினைத்து இந்த ஆஞ்சநேயருக்குரிய பரிகாரத்தை குறைந்தபட்சம் ஒரு 11 முறையோ 7 முறையோ நீங்க வந்து கூறிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்குரிய செயலை வந்து நீங்க செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து கிடைக்குமா. ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு சக்தியை வந்து இருக்கான். எனவே நீங்களும் தவற விடாம இந்த ஆஞ்சநேயரை நினைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அது வந்து கை கொடுமா. முக்கியமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு குறையுமா. நீங்க ஆஞ்சநேயரை நினைத்து வீட்டில் இருக்கிற அனைவருமே வாரத்துக்கு ஒரு முறையாவது ஆஞ்சநேயருக்குரிய நாளில் வந்து நீங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வெத்தலையோ அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒரு பேப்பர்ல எழுதி ஒரு மாலை போல ஒரு 108 21 அல்லது 58 உங்களால் எத்தனை வந்து செய்ய முடியுமோ வெத்தலை மாலையோ இல்லைன்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய தாள்களை வச்சு உங்களோட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதையும் நீங்கள் ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்பாக விளக்க வந்து ஏற்றிட்டு அதையும் உங்கள் கைப்பட எழுதிட்டு அதை வந்து ஒரு மாலை போல போட்டுட்டு செஞ்சு அதை கொண்டு போய் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலில் போட்டுட்டு ஆஞ்சநேயருக்கு முன்பாக நீங்கள் அந்த ஸ்லோகத்தை கூறிட்டு வாங்க. நீங்கள் எழுதின பிரச்சனையும் உங்களுக்கான வேண்டுதலும் கட்டாயமாக ஆஞ்சநேயர் வந்து நடத்தி கொடுப்பாராம். ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு சக்தியானது இருக்கான். அதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை நம்பணுமா. நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்பாகவும் அந்த செயலை வந்து நம்பி இறங்கணுமா. இது வந்து வெற்றி கொடுக்குமா வெற்றி கொடுக்காதா அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இறங்கணும் அப்படின்னா அது ஒருபோதும் வெற்றியை வந்து தராதாங்க. முழு மனதுடன் கடவுள் நம்பிக்கையுடன் இந்த ஒரு செயலை ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை நீங்க கூறுங்க. கட்டாயமா நீங்க வேண்டிய ஒன்றானது நடக்கும். வாரத்துக்கு ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு முன்பாக அமர்ந்து ஒரு செயலை நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. அந்த ஒரு மந்திரம் இதுதான். சர்வ கல்யாண தாதாரம் சர்வாபத் கண மாருதம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம் யகம். இதுதான் அந்த ஆஞ்சநேயருக்குரிய மந்திரம். இந்த ஆஞ்சநேயருக்குரிய மந்திரத்தை நீங்க ஆஞ்சநேயரை முழு மனதுடன் நினைத்து உங்களுக்கு வேண்டுதலை வந்து இதை போல நீங்க தாளில் எழுதி மாலையை போட்டோ அல்லது வெத்தலை மாலையை கூட நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கூறிட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானதும் உங்க வாழ்வில அடுத்து நீங்க நினைத்ததும் எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு வராம இருக்குமா. எனவே ஆஞ்சநேயர் நினைத்து நீங்க இதை மட்டும் பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.